Welcome to SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு மண்டே நைட் ட்ராவில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூவாக தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறது யாருன்னா குந்தர் தான். ஸோ குந்தர் உள்ளேருந்து, அதாவது குந்தருக்கும் நம்மளோட டேமியன் பிரிஸ்ட்டுக்கும் சர்வைவர் சீரீஸில் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் இருக்குது. ஸோ அதை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான ஒரு ஃபேஸ் ஆஃப் தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஃபஸ்ட்டு குந்தர் வந்து நம்ம டேமியனை பற்றி பேசுவார். வாங்கிட்ட இருந்து தான் நான் அந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரை பற்றி இது பண்ணுவார். ஸோ அவரும் welcome பண்ணுவார். டேமியன் பிரிஸ்ட்டு வெளியே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். டேமியனும் உள்ளே வந்துடுவார். ஸோ டேமியன் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் சம்பவமே ஸ்டார்ட் ஆகுது. டேமியன் பார்த்தீங்கன்னா நம்ம லிட்ரலாக சொல்லலாம்னா நம்ம குந்தரை தீச்சு விட்டாருன்னு சொல்லலாம், ரொம்பவும் அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லலாம். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவரை கலாய்ச்சி தள்ளியிருப்பார். ஸோ நீ கோடி ரோட்ஸ்கிட்டலாம் தோற்றுருக்க, என்கிட்ட கூட நீ பயங்கரமாக அடி வாங்கியிருக்க, அன்னைக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்கலைன்னா நான் இன்னைக்கு வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக தான் இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ குந்தர்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பார். உடனே குந்தர் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவார். கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அடிச்சுக்கிட்ட லெவலுக்கு போயிடுவாங்க. பிரால் நடக்கும் அப்படின்னு நினைச்சா, ஸோ அந்த இடத்துல ஒரு கற்பம் முடிச்சு உள்ளாரும். அது வேற யாரும் இல்லை, லுட்விக் கைசர் தான். ஸோ லுட்விக் கைசர் உள்ள வந்தானே ஒரு பாச்சா சாக போகுதுடா அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ அந்த மனுஷன் உள்ள வந்து ஸோ லிட்டரலாக நம்ம நினைக்க போகிறாங்க, நீ குந்தரை தொக்கடிச்சிருவியா, ஸோ நீ மொதல் என்ன தொக்கடிடா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்டை சொல்லுவார். உடனே டேமியன் பயங்கரமாக சிரிப்பார். சிரிச்சுட்டு போட பரதேசி பயல அப்படின்னு சொல்லி நம்ம லுட்விக் கைசருக்கு மண்டையில் ஒன்று போட்டு தள்ளிடுறாரு. ஸோ உடனே குந்தர் பார்த்தீங்கன்னா பயந்து அப்படி கீழோட போகிறது மாதிரி காணிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேமேஜ் கண்ட்ரோலுக்கு ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்காக அவங்க ஒரு ப்ரோமோ பேசுவாங்க. ஸோ அதுமாரி ரொம்ப நாள் 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளோட டொகட்டாய் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இன்றைக்கி ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஸோ அதாவது six woman tag team மேட்சாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ அதுமாதிரி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம கோஃபி கிங்ஸ்டன் அண்ட் சேவியர் வுட்ஸுக்கும் பீட்டனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ரவர்சியல் ஆகிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காணிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல அந்த மேட்சை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Sonya Deville and Zoey Stark and Shayna Baszler versus Damage கண்ட்ரோலுக்கான ஒரு 6 உமன் டேக் டீம் மேட்ச் தான் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான மேட்சாக தான் இருக்குது. நல்லா டீசெண்டாகவே போயிட்டுருக்குது. ஸோ ஆறு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுக்குறாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம டேமேஜ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த அவங்க மூணு இடத்தையும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ டொக்கட்டாய்க்காய் ரொம்ப நாள் கழிச்சு ரிட்டர்ன் ஆனதுனால ஸோ இந்த மேட்ச்சில் டேமேஜ் கண்ட்ரோல் தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஸோ அதே மாதிரி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டேமேஜ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததாக ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா பிளட் லைனுக்கு எல்லாம் செக்மெண்ட் நடந்திருக்கும்ல. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வீடியோ பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா போட்டு நிற்கிறாங்க. ஸோ எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Jey Uso and Jimmy Uso and Sami Zayn மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரால இருக்கிறாங்க. ஸோ எதுக்குன்னா சில சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாமியும் நம்ம ஜே உசோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பிளட் லைனில் இருக்க நேரம் அவங்க சேர்ந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்களா? ஸோ அது மாதிரி விளையாடுவாங்க. ஸோ ஜிம்மி உசோக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஜே உசோ பார்த்தீங்கன்னா அவர் சமாதானப்படுத்துவார். ஸோ சாமியும் சொல்லுவார், நான் பழைய மாதிரி இல்லை, நான் ரொம்ப மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மனதாவே பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோ இருப்பார். ஸோ அப்படி சொல்லிட்டு அந்த இடத்துல சாமி கடந்து போயிடுவார். ஸோ உடனே ஜே உசோ சொல்லுவார், டே அவன் பழைய மாதிரி இல்லைடா, அவன் மாறிட்டான், நீ தான் அவனை நம்ப மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனுக்கும் நம்மளோட பீட்டனுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பீட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை ரொம்ப டாமினேட் பண்ணி கொண்டு போவார். ஸோ ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே கிளைமேக்ஸில் நம்மளுடைய கோஃபி கிங்ஸ்டன் தான் இந்த மேட்சை டாமினேட் பண்ண ஆரம்பிப்பார். பட் பார்த்தீங்கன்னா பீட்டனை பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம கோஃபி தள்ள நேரம் நம்ம சேவியர் வச்சு பீட்டனை அடிச்சிருவார். ஸோ உடனே கடுப்பான கோஃபி, நீ ஏன்டா அவனை அடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்பார். டேய் நான் நீ ஜெயிக்கிறதுக்காக தான் அவனை அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பீட்டான் பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனை ஜெயிச்சிருவார். ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூ டேக்குள்ளே ஒரு பயங்கரமான தள்ளுமுள்ளு பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சுருக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. மொதல் மேட்ரு என்னென்னா நம்மளோட லிவ் மார்கனா ரெக்கல் ராட்ரிகேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேக் டீம் சேலஞ்ச் மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பேசுகிறாங்க. நம்ம இவர் இருக்கார்ல ஃபின் பேலர், அவரை தான் கவனிக்கணும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடுறாரு அஸ் ஏ லீடர் மாதிரி. ஸோ அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தடவை டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி டாமினிக் மிஸ்டீரியோட பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதாவது லிவ் மார்கனோட முகத்தை பார்த்தா ஏதோ அவங்க ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ ஜட்ஜ்மெண்ட் டேயில் பார்த்தீங்கன்னா லீடர் மாதிரி இன்னைக்கு இவர் அவதரிக்க போகிறாரான்னு சொல்லி தெரில. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பிரான்சன் ரீடோட டைமு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றாரு. ஸோ உள்ளேருந்து ஏதோ பேசுவார்னா, ஸோ வர நேரமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ உள்ளேருந்து செத்ராலன்ஸை பற்றி தான் பேசுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இவர் அட்டாக் பண்ணதை பற்றிலாம் ஸோ ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ பேசின உடனே பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸோட தீம் மியூசிக் ஹிட் ஆகும். ஸோ அவர் வந்தோன்னே பேச்சில் வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. நம்ம மொதல் பிரான்சன் தூக்கி தூக்கி போட்டு தூக்கி தூக்கி இறஞ்சிருவார் நம்ம செத்ராலன்ஸை. ஸோ வெளியே ரிங்குக்கு வெளியே போட்டு சண்டை போடுவாங்க. ஸோ டேபிளுக்கு மேலே போட்டு பிரான்சன் டேபிள் சாடிடலாம்னு பார்க்க நேரம் செத்ராலன்ஸ் பாஞ்சு போய் அவர் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் ஸோ பார்த்தீங்கன்னா தடுக்க வருவாங்க. ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி இறங்குவாங்க. ஸோ ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் உள்ளேருந்து பிடிக்க முடியாது, ரிங்குக்குள்ளே வச்சு பிடிச்சி பார்ப்பாங்க. ஸோ வெளியே வச்சு பிடிச்சி பார்ப்பாங்க, நடக்காது. ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜரும் ஒரு சில ரெஃபரிஸ் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுத்துட்டு ஸோ பயங்கரமாக ஆக்ரோஷமாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காமிச்சு முடிக்கிறாங்க. அடுத்ததாக இனிமேல் தான் ஒரு தரமான செக்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அடி வாங்கின துயரத்தில் பின்னுக்கு போய் இருந்து அப்படி பேசிட்டு இருப்பாரு. ஸோ உடனே அந்த இடத்துல சாமி சேன் வர்றாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரை நல்லா விசாரிச்சுட்டு ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுகிறார். அதாவது நான் இதுக்கு முன்ன போட்ட அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சர்வே சீரீஸில் பார்த்தீங்கன்னா 5 on 5 match தான் நடக்கும். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா தான் புரியும். ஸோ அதில் சோலோ பக்கம் ஒரு ஆள் ரெடி, அதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரோமன் பக்கம் ஒரு ஆள் ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 4 on 4 தான் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் அதிலே சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ அதுக்கோட ஒரு ஃபுல் ட்ரெய்லராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சாமி உள் வந்துட்டார். ஸோ சாமி பார்த்தீங்கன்னா ரோமன் சைடில் இன்னொரு ஆள் தேவை, 5 பேருக்கு ஒரு ஆள் குறவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா கூட வருவார். செத்ராலன்ஸ் நீ தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கான ஃபிஃப்த் மெம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ ஆனால் செத்ராலன்ஸ் அதை நிராகரிச்சிடுவார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்குது. ஸோ இதனால கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க WWE, இது வந்து 5 on 5 தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ சோலோ பக்கம் ஒரு ஆள் ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை நான் இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துருங்க. சோலோ பக்கம் ஆள் ரெடி, ஆனால் ரோமன் பக்கம் தான் இனி யார் வர போகிறா, சர்ப்ரைஸாக ஏதாவது பிளட் லைன் மெம்பர் வருவாங்களான்னு சொல்லி இதுக்கு மேலே எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. பட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செத்ரான்ஸ் பக்கம் ஒரு கரை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட் விசஸ் லுட்விக் கைசருக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நம்ம லுட்விக் கைசரோட பெர்ஃபார்மன்ஸும் சரி, நம்ம டேமியன் பிரிஸ்ட் சுருக்கமாக சொல்லணும்னா அடி சப்பல் நிமித்துட்டாருன்னு சொல்லலாம். லுட்விக் கைசரை தரமாக போட்டு வெளுத்தார். ஸோ சில மூமெண்ட்ஸ் கூட அப்படின்லாம் சொல்லதுக்கு ஒன்றும் கிடையாது. சும்மா வெளுத்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சோக்ஸ்லாம் போட்டு இந்த மேட்சை ரொம்பவும் குறுகிய நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை முடிச்சு நம்ம டேமியன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். ஸோ வின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரேம்பில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குந்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தோடு பார்க்குறது மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதான் பார்த்தீங்கன்னா கேத்திகலி பேக் ஸ்டேஜில் நம்மளுடைய பிரான் பிரேக்கரை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்பாங்க. ஸோ அதாவது கடந்த வாரம் அந்த ஸ்பீட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு டோர்னமெண்ட் மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் ஷேமஸுக்கும் நம்ம பிரான் பிரேக்கருக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் அவங்களுக்கு ஒரு சில கான்ட்ரவர்சி ஆயிருக்கும். ஸோ அதை பற்றி தான் கேட்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நம்மளுடைய ஷேமஸும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவார். ஷேமஸுக்கும் நம்ம பிரான் பிரேக்கருக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியல் ஆகும். ஸோ இதனால் இவங்களுக்கான மேட்ச் அஃபிஷியலாக அடுத்த வாரம் நடக்கிற மண்டே நைட்ரால கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஜிம்மி யூஸாவும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை பிரான் பிரேக்கரை ஒரு முறை முறைச்சிட்டு போகிறது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இனி ஃபியூச்சரில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸை கடத்திட்டு போயிருப்பாங்க. ஃபைனலில் பார்த்தீங்கன்னா எப்படியோ பார்த்தீங்கன்னா ராய்க்கு வந்துட்டாரு. ஸோ உடனே ஃபைனல் டெஸ்டமான சேர்ந்த நம்ம கேரிங் கிளாஸ் அந்த டீம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப திட்டுவாங்க. திட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அவனுங்க எங்கே, அவனுங்கள நீ சும்மாயா விட்டா வாடா, நீ அவனுங்கள கூப்பிடு அப்படிங்கிற மாரி. ஸோ நம்ம இவரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ண பண்ணல நம்ம ரிங்கில் வந்து நம்ம இவர் இழுத்துட்டு வருவாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கு ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஃபைனல் டெஸ்ட் மேலே சேர்ந்தாங்க இழுத்துட்டு வருவாங்க. உடனே சரி நம்ம மிஸ்ஸி சொல்லாரு, டே போகாதீங்கடா, அவனுங்க ரொம்ப மோசமானவனுங்க, ஸோ அவங்க உங்களை ரொம்ப விட மாட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்லாரு. ஸோ ரிங்கில் வந்து பார்த்தா நம்ம மிஸ்ஸோட கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா பேத்து வச்சிருக்கிறானுங்க. ஸோ பேத்து வச்சு அப்படி இப்படின்னு இருக்கும். உடனே மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டவுன் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிஸ்ஸை சேவ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய uncle Howdy and white six வந்துருவாங்க.
ஸோ ஒயிட் சிக்ஸ் வந்ததோட வேறு என்ன? ஸோ இவரை காப்பாற்ற பார்ப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு தான் வில்லன் ஆச்சு. ஸோ அவர் பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா சேர் ஷாட் அடிச்சிருவாரு. ஸோ இதனால் ஃபைனல் டெஸ்டிமோனி சேர்ந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிக்ஸ் ஷாக்கிங்காக ஒயிட் சிக்ஸை பார்த்தீங்கன்னா பந்து அடிட்டானுங்க. ஸோ ஒயிட் சிக்ஸை எந்த அளவுக்கு டாமினேட்டாக காமிச்சாங்களோ அதோட மோசமாக பார்த்தீங்கன்னா அவங்கள புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப மொக்க பண்ணி காமிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதனால ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஃபியூடை காமிக்க வாய்ப்பு இருக்குது. முகம் பண்ணது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா அட்டாக்கும் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. பயங்கரமாக வில்லன் மேரெல்லாம் போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ஆரம்பிச்சுட்டு சரி ரேம்பில் அப்படியே போயிட்டு இருப்பானுங்க. உடனே அன்காடி பார்த்தீங்கன்னா தப்பல மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு கைஸ். சும்மா ஃபன்னாக தான் இருந்துச்சு. என்னதான் சொல்லன்னு தெரியல. ஸோ அடி பெரிய இவரு நினைப்பு, அண்டர்டேக்கர் நினைப்பு. ஸோ என்னத்தை சொல்ல, புக்கிங் ரொம்ப மோசமாகிடுச்சு. ஸோ நீங்கள் இன்றைக்கி அந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சத்தியமாக இந்த அங்கிள் ஹார்டி எவ்வளோ தூரம் ஹைப்பில் காமிச்சாங்களோ அதோட பயங்கர மொக்க காமிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டு. ஸோ அதேமாரி இந்த பக்கம் திரும்பி பார்த்தாச்சுன்னா இந்த பக்கம் மறுபடியும் கேத்தி கெல்லி நம்ம செத் ரோலின்ஸ் இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ ஆனால் இந்த சைடில் சோலோ அண்டு the புதிய பிளட் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலின்ஸும் ஸோ சாமி எப்படி கேட்டாரோ நீ வந்து எங்கள் கூட ஃபிஃப்த்து மெம்பராக இரு அப்படிங்கிற மாதிரி பிளட் லைன் பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ நான் அதையும் பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிறதுனால ஸோ ஃபிஃப்த்து மெம்பரை சேர்றாங்க. ஆனால் ஸோ நம்ம சோலோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு என்னமோ தோணுது பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஓஜி பிளட் லைன் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா சிவில் வாரில் விளையாடுவாரான்னுட்டு எனக்கு ஏதோ தோன்ற மாதிரி இருக்குது. ஸோ ஆனால் அப்டேட் எதுவும் வரல. ஸோ அதை நம்ம அப்டேட்டில் பார்த்துக்குவோம். ஆனால் நம்ம சோலோ பக்கம் கண்டிப்பாக சேர மாட்டாது செத் ரோலின்ஸு. ஸோ ஏன்னா நீங்கள் அந்த வீடியோ பாருங்கடா, இப்போ தான் புரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் ஈவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரக்கல் ராட்ரிகஸ் அண்டு லிவ் மார்கன் விசஸ் நம்ம ஜேட் கார்கில் அண்டு பியாங்கா பெலேருக்கான டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தரமான மேட்ச் தான். ஸோ நான் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல ஒரு டாமினேட்ஸாக பார்த்தீங்கன்னா மாறி மாறி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே மேட்ச் என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ அதாவது நம்ம பியாங்கா பெலேர் பார்த்தீங்கன்னா தவறி பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில்லையே அட்டாக் பண்ண போயிடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் பெரிய இதாக டீஸ் மாதிரி இருக்குது, பார்க்கலாம். ஸோ மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வந்து திசை திருப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால் ஸோ இதை யூஸ் பண்ணி ரெக்கல் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலாம்னு பார்ப்பாங்க. ஆனால் அவங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்னி தான் பார்த்தீங்கன்னா திசை திருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சாதகம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஏதோ ஏதோ குத்து மதிப்பாக போய் எடுத்து முடிச்சு என்னென்னையோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜேட் கார்கில் அண்ட் பியாங்கா பெலர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின் பண்ணிடுவாங்க. ஸோ க்ளீனாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் லிவ் மார்கனை தோக்கடிச்சிருவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம அதுக்கப்புறமா தான் தரமான செய்திகளே இருக்குது. ஸோ இந்த லிவ் மார்கன் அந்த ரெக்கல் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருவாங்களா? ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்சன் நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் பார்த்தீங்கன்னா இவங்கள அட்டாக் பண்ண உள்ள வந்துருவாங்க. ஸோ இவங்கள காப்பாற்றுறதுக்கு நயோமியும் நம்மளுடைய இயோ ஸ்கை இப்போ கொஞ்சம் ஃபேஸ்டானாக இருக்கிறதுனால ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள சேவ் பண்ணுற மாதிரி காமிச்சு ஸோ பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ட்ராவை அப்படியே முடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மண்டே நைட் ட்ரா அவ்வளோவா நல்லா இல்லை. அந்த பிளட் லைனில் அந்த ஃபிஃப்த் மெம்பரை மட்டும் தேடுற மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் காமிச்சாங்க. மற்றபடி எதுவுமே தரமான செய்கைகள்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.